இந்த சங்கத்திலே 16 ஆண்டு காலம் பணியாற்றியதிலே பெருமை கொள்கிறேன். ரோட்டரி இயக்கம் என்பது ஏறத்தாழ 120 ஆண்டுகளுக்கு முன்பே ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம்.
ரோட்டரியில் வந்து டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ஆகிறதுக்கு போட்டிகள் நிறையா இருக்குது. ஆனால் முதல்ல போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் அவர் வந்து இங்கே வந்திருப்பதிலே நமது ரோட்டரி சங்கத்திற்கு இன்ஸ்டலேஷன் ஃபங்க்ஷன் செய்ய வந்திருப்பது மிகவும் பெருமை அளிக்கிறது.
காமராஜர் பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
அன்பழகன் சார் வந்து மிக திறமையாகவும் சுறுசுறுப்பாகவும் இந்த வருஷம் செயல்படுவார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டுகளையும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு வெங்கடேசன் சாருக்கும் நல்ல சுறுசுறுப்பாக செயல்படுறாங்க.
அதே போல் ஆரஞ்சு விசன் சார் சொல்லியிருக்காரு. சாருடைய மனைவி அந்த கண் டாக்டர் தான். இப்போ 2026 பேருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அது நம்ம நல்ல கரகோஷம் கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து எல்லா எங்களுடைய ட்ரைனிங், எல்லா ட்ரைனிங்குமே அவர் ஒரு கிஃப்ட்டு கொடுப்பார். நெல் திருவிழா வைக்கணும். அடுத்தது தானியங்களுடைய உணவு வகைகள் நிறைய சிவராமன் சொல்கிறாரு, அது மாதிரியெல்லாம் வைக்கணும்னு நான் இருக்கிற அந்த ப்ராஜெக்ட் அது வந்து உழவர்களை பேஸ் பண்ணதாக இருக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம். நம்மளும் உழவராக இருக்கிறோம். உழவர்களை கிராமத்தை தத்தெடுத்து அதுக்குள்ள ப்ராஜெக்ட் நிறைய செய்யணும்.
பான்சர்கஸ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேயுமே ரோட்டரி கிளப்போட சார்பாக இப்போ உலக மகளிர் தினத்தையொட்டி ரோட்டரி சங்கத்தில வந்து பல போட்டிகள் வச்சாங்க.
இன்டர்நேஷ்னல் அளவில் நாங்கள் பேசப்படுறோம் அப்படிங்கிறதுக்கு அடிப்படை காரணம் இந்த ரோட்டரி சங்கம் தான். அதுவும் குறிப்பாக மன்னை மிட்டவுன் ரோட்டினுடைய அரவணைப்பும் ஊக்கமும் தான் எங்களை வளர்த்து கொண்டிருக்கிறது.
மிட்டவுன் ரோட்டரி சங்கம் 15 ஆண்டுகளை கடந்து 16வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. 15 ஆண்டுகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாரம்பரியம் தான். 15 ஆண்டுகள் ஒரு மகாமகத்தை கடந்து வந்துட்டோம். அப்படிங்கிறப்ப இதை எப்படி அப்படின்னாக்கா எல்லாமே முன்னாள் தலைவர்கள் தான். முன்னாள் தலைவர்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்தீங்கன்னா 15 முன்னாள் தலைவர்களே இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 12-13 பேர் வந்துட்டாங்க. பெரிய விஷயம்.
டாக்டர் வனஜா வைத்தியநாதன் அவரும் அடிப்படையில் ஒரு ரொட்டேரியன். அவர் வந்து என்னன்னாக்கா முதல் முதலாக நம்ம ஆர்ஐ டிஸ்ட்ரிக்டில் முதல் முதலாக ஒரு பெண்மணி ஏஜியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தி இருக்கிறார்.
முதல் முறையாக சில விஷயங்களை நான் பார்க்குறேன். அன்னபூர்ணா திட்டம் நம்மளாம் வந்து ஹோமுக்கு கொடுத்தோம், இல்லை ரோட்டில் எங்கேயாவது ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிறவங்க மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து கால்நடைகளுக்கு ஒரு அன்னபூர்ணா திட்டம் கொண்டு போகிறாங்க. இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு தான் வந்து இந்த சீனியர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கணும். சீனியர்ஸோடைய நம்மளோட கைடன்ஸுன்றது இதுக்கு தான்.
எவ்வளோ ஒரு வித்தியாசமான ஒரு திட்டம். ஆனால் ஒரு விஷயம், நம்ம அன்றைக்கி வந்து அதுக்கு அன்னம் கொடுக்குறோம், திருப்பி அது நாளைக்கு நமக்கு அன்னமாகுது, அது வேறு விஷயம். ஆனாலும் அந்த ஒரு ஜீவ காருண்யன்றது வந்து ரோட்டரிக்கும் ஜீவ காருண்யத்துக்கும் நிறையா சம்மந்தம் இருக்குது. ஒரு இடத்துல போய் விவசாயம் சார்ந்த சாலைகள் செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு கிராமத்தில் போய் அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொண்டு இருப்பாங்க. ஆனாலும் வந்து ஒரு எஜுகேட் பண்ணி அவங்களுடைய வாழ்வுடைய லைஃப் ஸ்டைலே மாற்றுற அளவுக்கு ஒரு 38 பேருக்கு அரசு வேலை கிடைச்சி அவங்களும் வந்து இன்றைக்கி வந்து இந்த கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிற அளவுக்கு ஒரு நிலையை மாற்றி அதை ஊக்கப்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் மிட்டவுனுடைய ஒரு பெரிய சாதனையாக தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.